வணக்கம். செல்வம் மூன்று வகைகளில் வரும். 1 லட்சுமி செல்வம், 2 குபேர செல்வம், 3 இந்திர செல்வம் எனப்படும். லட்சுமி செல்வம். பாற்கடலை மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் வாளையும் அசுரர்கள் தலையையும் பிடித்து கடைய சந்திரன், ஐராவதம், காமதேனு, தன்வந்திரி இவர்களுடன் மகாலட்சுமியும் வெளிப்பட்டாள். இந்த மகாலட்சுமி தான் இந்திரன் இழந்த செல்வத்தை மீண்டும் அவனுக்கு கொடுத்தாள். மேலும் குபேரனை அழகாபுரிக்கு அதிபதியாக ஆக்கினாள். கிருஷ்ணனின் நண்பனான குசேலனுக்கு அளவற்ற நிதியை கொடுத்தாள். இவளின் கடைக்கண் பார்வை தன்மேல் விழாதா என ஏங்கி தவிக்கும் உள்ளங்கள் பல. இந்த மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு 16 வகையான பேறுகளும் வந்து சேரும். லட்சுமி செல்வத்தை பெற்றவர்களுக்கு மதிமயக்கம் தோன்றாது. இந்த செல்வத்தை பெற்றவர்கள் மற்ற மனிதர்களின் மனம் கோணாமல் நடந்து கொள்வார்கள். தர்ம வாழ்க்கை மேற்கொள்வார்கள். 7 தலைமுறையையும் தாண்டி நிலைத்து நிற்கும் இந்த செல்வம். வளர்பிறை சந்திரனை அவரது வளர்ச்சியை போன்று ஓங்கி வளரும். இயல்பிலேயே கொடை உள்ளம் கொண்டவர்களின் மீதுதான் லட்சுமியின் கடைக்கண் பார்வைப்படும். குபேர செல்வம். குபேரனின் தகப்பனார் ஒரு ரிஷி, தாயாரோ அசுர குலத்தை சேர்ந்தவர். குபேரன் ராவணனுக்கு சகோதர முறை. அந்த சகோதரனாலேயே இவரது நகரம் கைப்பற்றப்பட்டுவிட லட்சுமியின் அருளால் தனி நகரத்தை ஏற்படுத்தி கொண்டார். இவர் தவம் செய்து அந்த தவ பலத்தினால் சங்கநிதி, பதுமநிதி போன்ற நவநிதிகளுக்கு அதிபதியானார். குபேரனை ஒருவர் மனமுருகி பிரார்த்தித்தால் குபேரன் வழங்கும் குபேர செல்வம் அந்த பக்தருக்கு திடீர் செல்வமாக வந்து சேரும். அதாவது லாட்டரி, அறக்கட்டளைகளை ஏற்படுத்தி அடையும் சுயலாபம் போன்றவையே செல்வங்கள். திடீரென இந்த செல்வம் எப்படி ஒருவருக்கு வந்ததோ அதை போன்றே விரைவில் மறைந்துவிடவும் செய்யும். எனவே இத்தகைய செல்வத்தை பெற்றவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு மரம் நடுதல், அன்னதானம், படிக்கும் குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்குதல், ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது போன்ற பொது காரியங்களுக்கு செலவழிக்க வேண்டும். 3 தலைமுறைகள் வரையிலாவது இந்த செல்வம் கீழிறங்காமல் நிலைத்திருக்கும். இந்திர செல்வம். போகி என்ற பண்டிகையை இந்திரனை முன்வைத்தே கொண்டாடுகிறோம். கிழக்கு திக்கின் அதிபதியாக திகழும் இந்திரன் தேவர்களின் தலைவனும் கூட. இந்திரனை பிரார்த்திப்பவர்கள் வெகு சிலரே. பசு, வீடு, அரசயோகம் மற்றும் பொன்பொருள் சேர்க்கை போன்றவை இந்திர சம்பத்தின் அடையாளங்கள்.
இந்திரன் அருளால் அடையும் செல்வம் 3 தலைமுறைகள் வரை வருவது அரிதிலும் அரிது. சிலருக்கு ஒரே தலைமுறையில் கூட மறைந்துவிடும். இந்த செல்வம் நிலைக்க விரும்புபவர்கள் கிரிவலம் வருதல், குலதெய்வத்தை பூஜித்தல் போன்ற நற்காரியங்களில் ஈடுபட்டால் நலம் விளையும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.